தேங்க்யூ வெரி மச் ஒரு ஐம்பது லட்சம் நானே ஏதாவது பண்ணிடுறேன்னா அப்படின்னு சொல்ல அப்படி யோசிச்சுட்டு பொழுது தான் வந்து ஒரு நாள் வீட்டில் என்ன கரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போது என் மனைவி சொன்னாங்க ஏன்னா நான் சின்ன வயசில் அவங்க ஒரு இன்சிடென்ட்டாக சொன்னாங்க நான் வந்து குழந்தையா இருக்கும் போது ஆடு வளர்த்திட்டு இருந்தோம் பட் நம்ம ஆடு வந்து யாருமே இதா நாயை செல்லமாக வளர்த்துவோ பூனை செல்லமாக வளர்த்துவோ பட் ஆடை வந்து யாரும் செல்லாமல் வளர்த்த மாட்டாங்க குறிப்பிட்ட வயசு ஆச்சுன்னா பிரியாணி தான் அது ஸோ அதனால் அவங்க அப்படி வித்துட்டாங்க நான் வந்து அதை தேடி போயிட்டு இருந்தேன் என்ன தேடி எங்கள் அப்பா அம்மாலாம் ஒரு நாள் ஃபுல்லாக அழைச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னா சொன்னான் இது நல்லா லைனாக இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு கொஞ்சம் அப்படியே டெவலப் பண்ணிட்டு இருந்தேன் அப்புறம் அவங்க ஒரு நாள் எப்போச்சு என் பொண்ணு விட்டு இந்த சின்ன வயசில் எங்களை தலை கேட்பான் இப்போ கேட்குறது இல்லை அப்போ சொல்லிகிட்டு இருக்கும்பொழுது அவன் அந்த ஒரு பாயிண்ட் வந்ததுக்கப்புறம் இந்த ஆடு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற மாதிரி ஒன்று கேள்வி கேட்டேன் நீ கொஞ்சம் கேள்வி தங்கும் அதுக்கப்புறம் காடு கிடைச்சிருமா அது அப்படின்னா ஆட் கிடச்சிதுன்னா அடுத்த கதை சொல்லேன்னு கதை சொல்ல வேண்டாம் அப்படின்னு அப்போ தான் எனக்கு தோணுச்சு நம்ம இது ஒரு கமர்ஷியலா ட்ரீட் பண்ணாம ஒரு குழந்தைகளுடைய பாயிண்ட் ஆகும்போது இந்த படத்தை நம்ம எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி ஸோ அப்படித்தான் இந்த கதை வந்து உருவாச்சு அப்புறம் இதுல இன்னொருன்னா அந்த பிரணேதி சிவசங்கரன் அதை போங்க அது நான் ஆக்சுவலாக வந்து ஃபர்ஸ்ட் நாங்கள் வேற ஒரு பொண்ணு தான் செலக்ட் பண்ணி வச்சுருந்தோம் ஷூட்டிங் ஒரு ஒரு வாரம் முன்னாடி அந்த பொண்ணால திடீர்னு வர முடியாது அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டாங்க அப்புறம் எனக்கு வந்து பயங்கர டென்ஷன் நைட் எட்டு மணிக்கு ஆஃபீஸ்ல இருந்து கிளம்பி போற வீட்டுக்கு போன் பண்ணி சொல்லிட்டேன் கிட்ட முதல்ல இந்த மாதிரி கேன்சல் ஆயிடுச்சு என்ன பண்றது இல்லை அப்படின்னு நான் மெட்ராஸ்ல இருந்து யாராவது கேஸ்டிங் ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லி சொல்லி அப்புறம் அவங்க வந்து அவங்க சர்க்கிளில் தெரிஞ்ச வீட்டுல யார் ஃப்ரெண்ட்ஸ் வீட்ல யாராவது வீட்டுல இந்த மாதிரி பொண்ணு இருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லா பக்கம் கேட்டுகிட்டே இருந்தோம் எல்லாரும் சில பேர் ஓகேங்கிறாங்க சில பேர் வேண்டாங்கிறாங்க அப்படின்னா அப்புறம் கடைசியில வந்து எனக்கு வந்து தம்பி தான் அவங்க அப்பா அவர் இந்த மாதிரி கேட்டா கேட்டதையுமே நீங்கள் தாங்க எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை எப்போ வேணாலும் வாங்க அப்போ நைட் மார்னிங் பதினோன்றான் அப்புறம் வந்து சரி இப்போவே போய் பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு போய் பன்னெண்டு மணிக்கு ஆடிஷன் பண்ணான் தூக்குறதுலையே மாதிரி வந்து ஐ பெரியப்பான்னு சொல்லிட்டு மறுபடியும் தூங்கிட்டான் அவளுக்கே தெரியல அவள் செலக்ட் பண்ணியிருப்பான் அப்படின்னு சொல்லி அப்புறம் அடுத்த நாள் வந்து அது செலக்ட் அதே மாதிரி கார்த்திக்கு ஃபஸ்ட்டு அவன் தம்பி தான் கூப்பிட்டு வந்தாங்க அப்பா அம்மா அவனும் எனக்கு சொன்னதாக தான் தம்பி அவங்க வந்து அவங்க என்னோட தம்பியை தான் நடிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க எனக்கு வந்து அவன் தம்பியிலே வந்தால் வேணும்னு சொல்லி அதில் அது மாதிரி அவ சும்மா கூட வந்து அவன் செலக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க ஸோ நல்லா நினச்சிருக்காங்க ரெண்டு பேருமே அடுத்தது இன்னொரு அடுத்து கோ டைரக்டர் அவர் நேர்ந்த நண்பர் கூட அவர் வந்து இந்த படத்துக்கு ரொம்ப தூணாக நின்றார் என் மனைவி கதையும் காசும் கொடுத்தாங்க அவங்க தான் அவர் அதே மாதிரி இந்த சைடு டெக்னிக்கில் சைடு நம்மளுடைய ஃபஸ்ட்டு படம் அதுவும் ஏஸ் அ இது ரொம்ப ரிஸ்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் கேஸ்டிங் ரூல்லாக அவரே பார்த்துக்கிட்டு ரொம்ப சப்போர்ட் பண்ணார் அவர் அடுத்தது டிஓபி அருண்மொழி சோழன் பற்றி என்ன சொல்லுறதுன்னா ரொம்ப ஸ்பீடாக தான் பண்ணுவார் ப மொத்தமாக பதினெட்டு நாள் தான் ஷூட்டே பண்ணணும் அதுக்குள்ளேயே அவர் சொல்ல போனால் அவரோட ஸ்பீடுக்கு எங்கனால் ஆர்டிஸ்ட் எல்லாம் பண்ண முடியல எல்லாருமே புதுசு அப்படிங்கும்பொழுது அப்புறம் அதையும் அவர் புரிஞ்சுக்கிட்டாரு ஸோ எங்க எங்களுக்கு இந்த இது டிராமால செட் பண்ற டைமில் வந்து அவர் வந்து அந்த ஸ்பீடா எடுத்து கொடுத்தாரு எங்களுக்கு சில ஷார்ட்ஸ் எல்லாம் வந்து இன்றைக்கு ஷார்ட்ஸ் எல்லாம் நான் வேற மாதிரி ஒரு கம்போஸிங்ல வச்சிருந்தேன் அப்போ அவர் சொன்ன மாதிரி ஷார்ட்ஸ்லாம் நல்லாவே இருந்தது சில ஷார்ட்ஸ்ல அதனால அவருக்கு இதில் போயிட்டோம் அந்த மாதிரி நிறைய ஒரு சின்ன துக்கியான ஷார்ட்ஸ் எல்லாம் அது எடுக்க முடியாது சார் நிறைய எனக்கு வேணுங்கன்னு நினைக்கிறேன் சேர்ந்து சொல்லி அவரு நிறைய மாதிரி நிறைய எடுத்து கொடுத்தாரு என்ன அவருக்கிட்ட ஒரு டைரக்டா எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும் பட் ப்ரொடியூசராக பிடிக்காத அவரை என்னன்னா பேக்கப் அப்படின்னு சொன்னதுமே வந்து ஜி அந்த பேட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருப்பாரு அதனால நெக்ஸ்ட் எடிட்டர் எடிட்டர் வந்து டைரக்டர் யாருக்கும் எடிட்டர் வந்து மோஸ்ட்லி யாருமே பிடிக்காத ஆர்டிஸ்ட் யாரு ஏன்னா அவர் எல்லாத்தையும் கட் பண்ணி கட் பண்ணி வெளியே போட்டுருவாரு அதனால நாங்கள் நடிச்ச எங்களது வரல அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க இவர் நானும் அதே மாதிரி சொல்லும் பொழுது சில சார்ட்ஸ் அவர் நம்ம அவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்திருப்போம் இவர் வந்து சார் அது ஒண்ணுமே இல்லை சார் அப்படிங்கிற அப்புறம் ஒரு கட்டத்துல அவர் புரிஞ்சுக்கிட்டாரு எனக்கு இந்த இந்த ஷார்ட்ஸ் எல்லாம் வேணும் இந்த சீன்ல இதை கண்டென்ட் எப்படியோ கட் பண்ணி கொடுங்க சரிங்க சார் சொல்லிட்டு அந்த சிறப்பாக பண்ணி கொடுத்தாரு அதுக்கப்புறம் கமல்குமார் குமார் இந்த படத்தில் ஹீரோ இல்லைனாலும் இம்பார்ட்டன்ட் ரோல் அதுதான் அப்போ வந்து நான் சொன்னேன் இந்த மாதிரி தான் மெயினா இது அப்படின்னு சொல்லும்போது இல்லை ஜி அது எனக்கு அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை நீங்கள் சொல்றீங்க இம்பார்ட்டன்ட் ரோல் நான் நானே அவங்க விடமும் குழந்தை படம் வந்ததில்ல எனக்கு ஒன்றும் பிடிச்சிருந்தீங்க அது மாதிரி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டீஜெல்லாம் இல்லாமல் ரொம்ப சப்போர்ட் பண்ணி நினச்சி கொடுத்தாரு அதே மாதிரி வைத்தீஸ்வரி மேடம் அவங்க வந்து நான் ஃபர்ஸ்ட் நாலு நாள் ஷூட் போய் அஞ்சாவது நாள் தான் ஹீரோயின் கம்மி பண்ணுற மாதிரி சீன் எடுக்கிறோம் ஆனால் அந்த நாலாவது நாள் சாயந்தரம் வரைக்கும் யார் அது நடிக்க போறாங்கன்னு எனக்கே தெரியாது அது வரைக்கும் சர்ச் பண்ணிகிட்டே இருக்கிறோம் திடீர்னு அப்போ தான் வந்து ஒரு ஃப்ரெண்டு சொன்னார் அப்போ வந்தாங்க சரி பாட்டு வந்தாங்க பார்த்து சரி நல்லா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அது நாள் ஷூட்டிங் பண்ணிட்டாங்க இது எல்லாமே இந்த படத்துல வந்து இப்படி கொஞ்சம் பட்ஜெட் டைம்க்கு எல்லாமே அமைஞ்சது ரொம்ப நல்லா அடுத்தது கார்த்திக் ராஜ் சார் அது ஒரு இன்ட்ரெஸ்டிங் என்னுடைய நண்பரும் ட்ரைனர் படத்தோடைய இயக்குனர் மிஸ்டர் வேல் மாணிக்கம் நாங்க ரெண்டு பேரும் மேக்ஸு அப்போ நான் அந்த படம் முடிச்சிட்டு மியூசிக் யாரு போல ஏன்னா நானும் புதுசு எல்லா டெக்னீஷியனும் புதுசாக இருக்காங்க நம்ம படத்துக்கு யாராவது ஒருத்தர் ப்ரொமோஷன்கா நல்லா இருக்கணும் கொஞ்சம் நல்லா மியூசிக் வேணும் உணர்வு பூர்வமாக இருக்கு யோசிக்கும் பொழுது அவர் அவரோட படத்துக்கு கார்த்திக் ராஜா சார் வந்து மியூசிக் இருக்கு அப்புறம் இவர் வந்து கேட்டார் சார் நம்ம கேட்டு பார்க்கலாமா அவர்கிட்ட சார் அவர் பட்ஜெட்டுக்கு நம்மளாம் தாங்காது அப்படின்னு சொன்னேன் இல்லை சார் கேட்டு பார்க்குறோம் நான் உங்களுக்கு பண்ணி வாங்க போடான்னுட்டு அப்புறம் போனால் அப்புறம் கார்த்திக் ராஜா சார் வந்து பார்த்துட்டு இந்த மாதிரி என் நண்பர் சார் ரொம்ப சிரம் சிரமம் போட்டு எடுத்துருக்கார் ஒரு சின்ன படம் அப்படின்னு அப்புறம் ஃபஸ்ட்டு என்கிட்ட அவர் சரி லைன் சொல்லுங்க அப்படிங்கிறார் லைன் சொன்னது நான் சொன்னேன் சொன்னதையுமே என் மகன் என்னக்கிட்ட ஒரு என் என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாரில்ல அதே கேள்வி தான் அவரும் கேட்டார் கடைசியில் ஆடு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லி சொன்னார் இல்லை சார் கிடைச்சிடு சார் அப்படின்னா அப்படியா ஓகே அப்படின்னா எனக்கு படம் ஃபுட்டேஜ் கொடுத்துட்டு போங்க நான் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னாரு அப்புறம் ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ் வந்து அவர்கிட்ட ஃபோனே இல்லை எனக்கு ஒரு மாதிரி டென்ஷனு அப்போ நான் கேட்ட மாணிக்கம் சார் என்னை வேறு ஏதாவது பார்க்கலாமா அப்படின்னா இல்லை சார் என் படத்து வேலையை நான் இப்போ போவேன் இது இருக்குது நீங்களும் கூட வாங்க நேரில் பார்த்தா எதாவது சொல்லுவார் அப்படின்னு அப்புறம் போகிறப்ப அவர் கொஞ்சம் அவசரமாக கிளம்பிக்கிட்டு இருந்தார் கிளம்பிட்டு இருக்கும் பொழுது இவர் படத்தோட இதெல்லாம் முடிச்சுட்டு கேட்டார் அப்புறம் என்ன கேட்கும்பொழுது சார் இந்த முடியாட்டை பற்றி அந்த படத்தோட இது சார் அது நான் பண்ணித்தரேன் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு அப்புறம் தான் சார் பேமெண்ட் விடுங்க அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் மெதுவாக மட படம் எனக்கு ரொம்ப அனுபவபூர்வமாக இருக்குது எனக்கு ரொம்ப பிடிச்சது அதனால் பேமெண்ட்டெல்லாம் அது பிரச்சனை இல்லை நான் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்றேன் இவங்களுக்கு மட்டும் டெக்னீஷியன்ஸ் மட்டும் எதாவது நீங்கள் பார்த்து கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னார் அந்த டைம்ல எனக்கு கணவ இல்ல பட் அது வந்து பெரிய சப்போர்ட் ராஜேஷ் சார் அப்புறம் இங்கே வந்து சவுண்ட் இன்ஜினியர் அவர் சரி வர முடியல அதனால ராம்கின்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர் தான் எல்லாம் அவர் பாத்தீங்கன்னா கார்த்திகாஸ் சரி இன்னொன்று எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணாரு அவர் ட்ராக் எல்லாம் போட்டு கொடுத்துட்டு இத வந்து நீங்க ஃபிக்ஸாக வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது உங்களுக்கு எப்போ எப்படி மாற்றணுமோ மார்க் கொடுத்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு ஸோ அந்த இதெல்லாம் அவருக்கு ஃப்ரீடம் கொடுத்ததில் வந்து எனக்கு ராம்கி சாரும் கோடேட் சார் எல்லாம் ரெண்டு மூணு பேர் சேர்ந்து தான் உட்காந்து நிறைய மியூசிக் மாற்றி மாற்றி எங்களுக்கு வேணுமாதிரி எடுத்துட்டோம் அதில் அவர் சுதந்திரம் கொடுத்தா அதில் ராம்கி ரொம்ப ஹெல்ப் பண்ணார் அவர் அவர் அங்கே மேடையில் வர முடியல அவருக்கு மேலே அடுத்தது கோ கார்த்திக் சார் அவரும் இதே மாதிரி தான் அகல் மாணிக்க மூலமாக தான் அவர் நண்பராக மாறினார் அவரும் இதே மாதிரி சார் இது பட்ஜெட்டு போடுறோம் அப்படின்னு சொன்னார் அப்புறம் அவர் புரிஞ்சுக்கிட்டு சரி ஓகே நான் எழுதி கொடுக்குறேங்க அப்படின்னு ஒரு சாங் எழுதி கொடுத்துட்டாரு இன்னொரு சாங் எழுதுகிறப்போ அவர் வீட்டில் அம்மா அம்மா சார் அம்மா ஹாஸ்பிட்டலைஸ்டு எனக்கு வந்து இங்கே டைம் ஆகுது டைம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு நேரம் அடித்தா அப்புறம் சரி அவரு ஹாஸ்பிட்டலுக்கு இருந்தாலும் என்ன பண்ண முடியும் அப்படின்னு விட்டுட்டார் பட் அந்த கஷ்டத்தை அவர் புரிஞ்சுக்கிட்டார் என்னோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு ஹாஸ்பிட்டலே சீங்க சாங்ஸ் எல்லாம் எழுதி கொடுத்துட்டாரு அந்த இடத்துல உங்களுக்கு ரொம்ப தேங்க்யூ சார் நெக்ஸ்ட் ப்ரொடக்ஷன் கார்த்திக் மேனேஜர் அவரு இங்கே இருக்காரு சரி சார் நம்ம வந்து அவங்க பண்ணுவோம் இதை வந்து முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ நல்லா பண்ணணுமோ அவ்வளோ பண்ணலாம்னு சொல்லிட்டு ரொம்ப ஹெல்ப் சார் இவ்வளோ தூரம் வந்து அதுக்கு நல்லா ரீச் ஆகி இந்த படம் அதுக்கு மெயின் காரணம் இன்னொருத்தர் பிஆர் சக்தி சார் வேணும் தேங்க் யூ சார் ஸோ சார் டெக்னிக்கல் டீச்செயில்ஸ் நம்ம கடைசியாக வந்து நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒவ்வொருத்தராக ஒவ்வொரு இடத்துல செருக்கி செதுக்கி சிப்பத்தை கொண்டு வந்து உயிரை நிறுத்திட்டோம் முன்னாடி